காலை சூரியன் வரும்போது தோழி நினைவுகள் என் மனத்தில் மலர்கின்றன. சின்ன சிரிப்புகள் பெரிய சந்தோஷங்களாய். அன்பார்ந்த உறவுகளே, ஒரு பூவை பற்றி தான் இன்று பேசப் போகிறேன். இந்த உலகம் பெரியது, ஆனால் அந்த பெரும் உலகத்தில் அர்த்தத்தை, வாழ்க்கையின் நுட்பமான உண்மைகளை ஒரு சிறிய மலரால் சொல்ல முடியுமா என்றால் முடியும். அந்த மலர்தான் மல்லிகை. மல்லிகை பெரியதாக வளரவில்லை, பிரகாசமாக கண்ணை கவரவில்லை, ஆனால் அருகில் சென்றவுடன் மனதையே நிறைக்கும் மணத்தை தருகிறது. இதுதான் வாழ்க்கை சொல்லும் முதல் பாடம். பெரிதாக தோன்ற வேண்டிய அவசியமில்லை, பயனுள்ளவராக இருந்தால் போதும். மல்லிகை தன்னை விளம்பரப்படுத்துவதில்லை, என்னை பாருங்கள் என்று கத்துவதில்லை, ஆனால் அது மலர்கிறது என்ற செய்தி காற்றின் வழியே ஊரெல்லாம் பரவுகிறது. அதுபோலதான் உண்மையான மனிதர்களும் அவர்கள் சத்தமாக பேச மாட்டார்கள், ஆனால் அவர்கள் இருப்பே மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அன்பானவர்களே, மல்லிகையை நினைத்து பாருங்கள். காலையில் பறிக்கப்பட்டாலும் மாலை வரை மணம் விட்டுக்கொண்டே இருக்கும். அதன் வாழ்க்கை நமக்கு சொல்லும் இரண்டாவது பாடம். வலி வந்தாலும் வாழ்க்கையின் மணத்தை விட்டு விடாதே. நாமெல்லாம் வாழ்க்கையில் பறிக்கப்படுகிறோம். எதிர்பாராத சூழ்நிலைகள், மனவேதனைகள், இழப்புகள், இழிவுகள் அவை நம்மை உடைக்க முயற்சிக்கின்றன. ஆனால் மல்லிகை போல நாமும் சொல்ல வேண்டும், என்னை பறித்து விட்டீர்களா, சரி, ஆனால் என் நல்ல மனம், என் மனித நேயம், என் அன்பு அவற்றை யாரும் பறிக்க முடியாது. மல்லிகை கோயிலில் இருக்கிறதாம், திருமணத்தில் இருக்கிறதாம், பிணவரையிலும் இருக்கிறதாம். வாழ்க்கையின் ஆரம்பத்திலும் உச்சத்திலும் முடிவிலும் மல்லிகை இருந்து கொண்டுதானே இருக்கிறது. இதுதான் மூன்றாவது வாழ்வியல் உண்மை. உண்மையான அழகு எல்லா நிலையிலும் அர்த்தம் தரும். நாம் பலர் ஒரே இடத்தில் மட்டுமே பிரகாசிக்க ஆசைப்படுகிறோம், ஒரே சூழ்நிலையில் மட்டுமே நம்மை மதிக்க வேண்டும் என நினைக்கிறோம். ஆனால் மல்லிகை அப்படி அல்ல. எங்கு வைத்தாலும் அந்த இடத்தின் மரியாதையை உயர்த்துகிறது. நாமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சிறிய வேலை என்றாலும் சரி, பெரிய பொறுப்பு என்றாலும் சரி, நம்மால் அந்த இடம் நல்லதாக மாற வேண்டும். மல்லிகைக்கு நிறம் குறைவு, ஆனால் அதன் மணம் அளவில்லாதது. அதுதான் நான்காவது பாடம். வெளிப்புற அலங்காரம் குறைந்தாலும் உள்ளார்ந்த அழகு அதிகமாக இருக்கட்டும். இன்றைய உலகம் நிறத்தை பார்க்கிறது, புகழை பார்க்கிறது, பதவியை பார்க்கிறது. ஆனால் வாழ்க்கை மனிதநேயத்தை பார்க்கிறது, நேர்மையை பார்க்கிறது, அன்பை சுவாசிக்கின்றது. மல்லிகை நம்மிடம் கேட்கிறது, நீ அழகாக தோன்றுகிறாயா என்று அல்ல, நீ அருகில் இருப்பவர்களுக்கு மன நிம்மதியாக இருக்கிறாயா என்று. அன்பார்ந்தவர்களே, மல்லிகை ஒரு மலர் அல்ல, அது ஒரு வாழ்க்கையின் தத்துவம். அடக்கமாக இரு, அன்பாக இரு, வலியிலும் மனம் விடு, எங்கு இருந்தாலும் அர்த்தமாக இரு. அப்படி நாம் வாழ்ந்தால் நாம் மறைந்த பிறகு மல்லிகை போல நம் வாழ்க்கையின் மணம் இந்த உலகத்தில் நீடித்து கொண்டே இருக்கும். இதுதான் மல்லிகை நமக்கு சொல்லும் செய்தி.